இதுதான் நானுடைய நானே ரெடி பண்ண இன்குபேட்டர்.
வாகனத்தில்
இதை பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க யூடியூப் சேனல் பார்த்து தான் ரெடி பண்ணியிருக்கேன்.
நான்காயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக தான் இருந்தது. இந்த தெர்மோஸ்டாட்டர், அப்புறம் அந்த கண்ட்ரோலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைமெல்லாம் வந்து தனித்தனியாக தான் இருக்கும்.
முதுகுளத்தூர் தொகுதி அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் கீர்த்திகா முனியசாமியின் கணவர் முனியசாமி
நான் வந்து ஒரே ஒரு பாக்ஸாக தனித்தனியாக வச்சா ஒரு மாதிரியாக இருக்கும்னு சொல்லிட்டு, ஒயர்லாம் அசிங்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு நானே ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
செயலாளராக உள்ளார். இவருக்கு சொந்தமான வாகனம் ஏர்வாடி பகுதியில் சென்று கொண்டிருக்கும் போது அதிகாரிகள் அந்த வண்டியை சோதனையிட்டனர். அப்போது வாகனத்தில் இரண்டாயிரம் ரூபாய் உள்ள
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது முட்டை வரைக்கும் அந்த இன்குபேட்டரில் ஹாட்சிங் பண்ணலாம்.
பிடிக்கப்பட்டன.
நூற்றி அறுபது வரைக்கும் வைக்கலாம். இருந்தாலும் ஒரு நெரிசல் இல்லாமல் இருக்கணும்.
போது முனியசாமி அதில் இல்லை என கூறப்படுகிறது.
நூற்றி நாற்பது வரைக்கும் கேரண்டியாக வைக்கலாம். வாங்க உள்ளே பார்க்கலாம்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். ஒரு சிறிய இடைவேளை.
இது வந்து ஆட்டோமேட்டிக்காக தான் ரெடி பண்ணது. ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் ரெடி பண்ணது. பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஒரு சின்ன ப்ராப்ளத்தில் வந்து மேனுவலாக வச்சுருக்கேன் இப்போதைக்கு. பார்த்தோன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு இதில் வந்து ஒரு எழுபது முட்டை வைக்கலாம். இப்போதைக்கு அறுபது அறுபத்தஞ்சு முட்டை அறுபத்தஞ்சு முட்டை வச்சேன். இதில் ஒரு பதினஞ்சு கருங்கோழி முட்டையும் ஐம்பது பெருவிடை முட்டையும் ஆர்டர் பண்ணி வர வச்சுருந்தேன். பெருவிடை முட்டை மட்டும் ஒரு சேலத்துலேருந்து ஆர்டர் பண்ணி யூடியூப் சேனலை பார்த்து ஆர்டர் பண்ணி வர வச்சுருந்தேன். அது நிஜமாலே பெருவிடை முட்டையான்னு அது பொரிச்சா தான் தெரியும். ஒரு நம்பிக்கையின் பேரில் வாங்கியிருக்கேன். கருங்கோழி முட்டை மட்டும் அம்பத்தூரில், அதுவும் யூடியூப் சேனலை பார்த்து தான் நேரடியாக போயிட்டு பார்த்து கருங்கோழி பார்த்து வாங்கின்னு வந்திருக்கேன். இன்னையோட அது எட்டு நாள் ஆகுது இந்த ஆச்சிங்க முட்டை வச்சு எட்டு நாள் இன்னையோட. பார்த்தீங்கன்னாக்கா ஈரப்பதத்துக்கு வந்து நம்ம இம்யூனிட்டிக்கு அந்த காமிக்கிற அந்த இது ஹைக்ரோமீட்டர் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் போச்சிங்கனாக்கா இது வந்து இந்த டெம்பரேச்சருக்கு தெர்மாஸ்டாட்டர் தான், நார்மல் இது தான். இது வந்து ஒரு இரநூறு முட்டை வரைக்கும் பொரிக்கலாம்னு சொல்லிட்டு நான் யூடியூப் சேனல் பார்த்துருக்கேன். இது வந்து பரவாயில்லன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு வாட்டர் பால் வச்சுருக்கேன். இம்யூனிட்டி பற்றி பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. அது போக போக தான் அது இன்க்ரீஸ் பண்ணணும். அது பதினெட்டு நாளுக்கு அதுக்கு பிறகு தான் பார்ப்போம். அஞ்சாவது நாள் ஸ்கேனிங் பண்ண பார்த்ததில் பொரிப்பு திறன்லாம் நல்லாவே இருக்குது. இந்த அறுபத்தஞ்சி முட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா எடுத்துன்னு வந்ததில் ஒரு நாலு முட்டை கிராக் ஆகிடுச்சு. அறுபத்தொரு முட்டை வச்சேன். அறுபத்தொரு முட்டையில் அஞ்சாவது நாள் ஸ்கேனிங் பண்ணதில் ஒரு மூணு முட்டை வந்து பிளாங்காக இருந்தது. அதாவது கரு உரம் திற திறன் இல்லாமல் இருந்தது. அதை மட்டும் எடுத்துட்டேன். மிச்சம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு முட்டை இருக்குது. ஐம்பத்தெட்டு முட்டையும் நல்லா தான் கரு உருவம் அந்த நல்லா தான் ஸ்கேன் பண்ணதில் நல்லா தெரிஞ்சுது கரு உருவுது.
இதுக்கப்புறம் பா பார்ப்போம் எத்தனை முட்டை பொரித்து வருது. இது வந்து நமக்கு முதல் படிக்கட்டு, முதல் படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ யூடியூப் முழுக்க முழுக்க யூடியூப் சேனலில் பார்த்து எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் நானே ஒரு எப்படி சொல் ஒரு இன்குபேட்டர் ரெடி பண்ணி அதில் வந்து அதுவும் முதல் முதல் முறையாகவே ஒரு அறுபது முட்டைக்கு வச்சு செக் பண்ணுறதுன்றது ஒரு கொஞ்சம் கஷ்டமாக கஷ்டன்றதில் ஒரு வந்து ஓவர்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எதுவுமே தெ தெரியாது. ஒரு அறுபது முட்டை வாங்கி வச்சது இந்த கருங்கோழி முட்டை வாங்குறத சொல்லியிருந்தாங்க. நீ ஏன்பா அவ்வளோ எடுத்ததுமே அறுபது முட்டை வைக்கிற, இவ்வளோ முட்டை வைக்கிற, நீ ஒரு நாலு முட்டை மூணு முட்டை வச்சு செக் பண்ணி பார்க்கத்தானேன்னு சொல்லியிருந்தாங்க. செக் பண்ணுறது முடிவாகி போச்சு. பார்ப்போம், அது வந்து கொஞ்சம் இதுவாக வச்சுடுவோம். நமக்கும் ஒரு பாசிட்டிவாக இருந்தால் நல்லது, நெகட்டிவாக இருந்தாலும் அதை வச்சு என்னென்ன நெகட்டிவ் இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பரவாயில்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா முட்டை தானே பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நம்பி வச்சுட்டேன். நம்பிக்கையின் போல் அதுவும் பொறிப்பு திறன் அஞ்சாவது நாள் ஸ்கேன் பண்ணது நல்லா தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் வந்து நான் மற்ற பொரிச்சதுக்கப்புறம் எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக இதில் வீடியோவில் பதிவு பண்ணுறேன். நேயர்கள் வந்து எங்கள் டிடி ஃபார்ம் ஜங்ஷன்ற யூடியூப் சேனலை ஆதரிக்க லைக் பண்ணுமாறு கேட்டு தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். YouTube channel T D farm junction சொல்லிட்டு சர்ச் பண்ணால் தெரியும். உங்களை நம்பி தான், நேயர்களாகிய உங்களை நம்பி தான் அந்த வந்து டிடி ஃபார்ம் ஜங்ஷன் சொல்லிட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நேயர்கள் நீங்கள் முழுக்க முழுக்க ஆதரவு தரும்போது மறுபடியும் தாய்மொழி கேட்டு கேட்டுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னாக்கா க இந்த ரொம்ப நேரமாக திறந்து வச்சுருக்கேன், லாக் பண்ணி. இது இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்ரிபிள் எஸ்ஸும் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ட்ரிபிள் எஸ்ஸர் பார்த்தீங்கன்னா அது சைடில் இருக்குது, இடம் இல்லாததுனால அங்கே சைடில் வச்சுருக்கேன், அது வச்சுருக்கேன் ட்ரிபிள் எஸ்ஸரு. நமக்கு இடம் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. மேலே வந்து குழந்தைங்க இருக்காங்க, கை வைப்பாங்க, தட்டுவாங்க. இதுவே பார்த்தீங்கன்னாக்கா வந்து சேஃப்டி இல்லாதது இந்த பவர் சப்ளை. அதனால் பின்னாடி வந்து ஒரு பிளாஸ்டிக்கு வந்து அதை லாக் பண்ணி வச்சுருக்கேன், ஏன்னா பசங்க தொட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் இது ட்ரிபிள் எஸ் ஏன் வச்சுருந்தாக்கா கரண்ட்டு ஹெவி கரண்ட்டு வந்தாலும் வந்து அடக்கி கொடுக்கும், மிதமாக கொடுக்கும், லோவாக இருந்தாலும் சீராக கொடுக்குன்றதுனால வச்சுருக்கேன். அதில் நம்ம உள்ளே போட்டது குண்டு பல்பு, அது பார்த்திங்கன்னா அடிக்கடி பீஸ் போயிடும். அதனால் ட்ரிபிள் எஸ் வச்சா ஒரு சீரான கரண்ட்டு போயினே இருந்தனாக்கா பீஸ் போகிறத தடுக்கலான்றது என்னுடைய ஐடியா.
சென்னை
அது வந்து அனுபவமாக என்னன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் தெரியும்.
தமிழகம் நோக்கி
நேயர்கள் அனைவருக்கும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் அந்த டிடி ஃபார்ம் ஜங்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
திருவள்ளூர்.
நன்றி, வணக்கம்.